முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜா குரு சுக்கர கேதவே நமோ நமஹ ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாமல்ல சப்த ரிஷிகளையும் வணங்கி அன்பு பக்தர்களே மாசி மாத ராசிப்பலன்கள் பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஐந்து கிரக சேர்க்கை ஆறு கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுகிறது அதே போல் பங்குனி மாதத்தில் ஆறு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது அதோடு மட்டுமல்ல இந்த மாசி மாதம் சுக்கரன் ராகு ராகுவும் சுக்ரனும் இணைகிறார்கள் நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அதே போல் சனி வக்ர நிவர்த்தி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும் இப்போ எங்கெல்லாம் போர் நடக்குது அந்த போர் அந்த அமாஸ் போர் இஸ்ரேல் போர்லாம் அந்த போர் வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் சமாதானம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு போர் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம பதிவிட்டு இருந்தோம் ஆதாரபூர்வமாகவே நம்ம சேனலில் போனாலே நீங்கள் பார்க்கலாம் நம்ம என்றைக்கி இதை ஸ்டுடியோவில் எடுத்துருக்கிறோம் அப்புறம் இன்றைக்கி அதை நம்ம அப்லோடு பண்ணியிருக்கிறோம் அவள் எப்போ நீங்கள் சமாதானமாக போர் நிறுத்தம் வந்தது இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம் எப்படி இது அக்யூரட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும் பூமியை கடந்து வான் மண்டலத்துக்கும் அது பொருந்தும் இதெல்லாம் நம்முடைய சாஸ்திரம் அற்புதமாக அற்புதமான ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம் அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திர மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு அவ சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும் ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும் யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம் கிரகத்தினுடைய தன்மை அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு போல தான் சமீப காலமாக இந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கரன் ராவால் வெளிப்பா ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் ஆல்ரெடி கவர்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ரூலிங் பார்ட்டியாக இருக்கீங்க நிச்சயமாக அது பாரத தேசம் மட்டும் இல்லைங்க உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவர்களே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம் அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஐஏஎஸ்க்கும் பொருந்தும் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும் அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே அப்போது ஒரு சேர்மன் டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டி ஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஐஜியாக இருக்கலாம் ஏடிஎஸ்பியாக இருக்கலாம் ஐஏஎஸ் ஆக இருக்கலாம் ஐபிஎஸ் ஆக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரி அரசு ஊழியர்கள் அது எந்த நிலையில் கடைநிலை ஊழியராக இருந்தாலுமே கூட அது உயர்ந்த ரேங்க்கில் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே கூட ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கலாம் ஸோ எதுவாக இருந்தாலும் அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் தேவையில்லாத மனக்குழப்பம் தேவையில்லாத வீண் அவமானங்கள் திணிக்கப்படும் உங்கள் பேரில் வாலன்ட்ரியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும் அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம் அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சரி இதுதான் இப்படி ப்ரைவேட் செயலில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி சுக்கரன் சே சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும் ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும் அப்போ அரசு அதிகாரிகள் அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ் அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க மக்களாக இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும் இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசு கூடிய அரசை எதிர்த்து எதுவும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி இது ப்ரைவேட்லையோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள் நிறைய போராட்டங்கள் நடந்தால் நிறைய வெளியில் வராது ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரி வாருங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம் கும்பராசி அன்பர்களே மாசி மாதம் கும்பத்தை பொறுத்த பொறுத்தவரையில் உங்கள் ராசியில் தான் அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அல்லது சனி சூரியன் சேர்க்கை நிகழ்கிறது கும்ப ராசி அன்பர்களே உங்களுக்கு இரண்டு விதமாக இந்த மாதம் அமைய ஒன்று தகப்பனார் தகப்பனார் வழி சொந்தம் அல்லது தாய் வீடு இதால் ஒரு அனுகூலம் ஏற்படும் யாருக்கு கும்பராசி என்பவர்களே உங்களுக்கு ஜாதகம் நீங்கள் ஆணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தாலும் உங்களுக்கு ஜாதகம் வலுவாக இருக்குமே ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அனுகூலமான அப்பா அம்மா வீடு தாய் வீட்டு சார்பாக மெயினாக தகப்பனார் வழியில ஒரு அனுகூலம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இதுவே உங்கள் ஜாதகம் சற்று நிலை தடுமாறி கொஞ்சம் மோசமாக இருக்கு அல்லது ஆறாம் அதிபதி தசை எட்டாம் அதிபதி தசை பன்னெண்டாம் அதிபதி தசை மாரகாதிபதி தசை அசுபருடைய தசை திதி கரணங்களுடைய திசை இந்த மாதிரிலாம் மாறுபட்ட தசாபுத்திகள் புத்திகள் நடக்குமேயானால் அதே தகப்பனாரால் ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ கும்பராசி நேயர்களே பிதிரு தோஷங்கள் அது பிதிர்வழி கர்மாக்கள் பேசக்கூடிய மாதம் ரொம்ப நாளாக ஒரு வியாதிப்படுத்தி எடுக்குது அது நீங்கள் தொண்ணூறு வயசாக இருக்கலாம் எண்பது வயசாக இருக்கலாம் அறுபது வயசாக இருக்கலாம் ஆறு வயசாக இருக்கலாம் ஆறு வயசு முதல் தொண்ணூறு வயசு வரை நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் அது இப்போ தான் அந்த சனி சூரியன் சேர்க்கை இப்போ தான் அது உங்களுக்கு அந்த பிதர்கர்மாக்கள் வேலை செய்யும் ஆக்டிவேட் ஆகும் அப்போ ரொம்ப நாளாக ஒரு குடும்ப வியாதி மாதிரி பரம்பரை வியாதி மாதிரி ஜெனட்டிக்காக வரக்கூடியது மாதிரி அடுத்த அடுத்து உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப நாளாக படுத்தி எடுக்குதா உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைகள் உள்ளதா அந்த மாதிரியான உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு ஆரோக்கியம் அதிகரிக்கும் நோய் நொடிகள் குறையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் குறையும் வீண் செலவுகள் வீண் விரயங்கள் குறையும் பசங்களை படிக்கிறான் படிக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு பத்து வாட்டி ஃபீஸ் கட்ட வேண்டியது பத்து வாட்டி அவன் கோட்டை ஓட்ட உட்காந்துருப்பான் பிள்ளைகள் பெற்றோர்களை மிரட்டுவது நீ கட்டி தான் அவனை நான் அவன்கிட்ட தான் கேட்பேன் நீ கட்டி தான் அவனை எனக்கு தெரியாது நீ கட்டினா தான் நான் படிப்பேன் இது வாங்கி கொடுத்தா தான் நான் போவேன் இது மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணுறது குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்காமல் இருக்கிறது பசங்களை பற்றி போய் வெளியில் குறை சொல்ல முடியுமா பெற்றோர்களால் என் பொண்ணு இப்படி பண்ணுது என் பையன் இப்படி பண்ணுறான் மிரட்டுறான்னு சொல்ல முடியுமா அசிங்கம் இல்லையா அப்போ அந்த மாதிரியான பிள்ளைகளால் வரக்கூடிய கவலைகள் அடங்காமல் இருக்கிறது குடும்பத்தை பற்றி புரிச்சிக்காமல் இருக்கிறது கட்டு அவர் அவப்பெயரை ஏற்படுத்துவது இது போன்ற கஷ்டங்கள் கவலைகள் இருக்குமே ஆனால் கும்பராசினியர்களே இது எல்லாம் விலகும் ஒரு பக்கம் தகப்பனார் தகப்பனார் வழியில் வரக்கூடிய வருமானம் இன்னொரு பக்கம் தகப்பனார் வழியில் வரக்கூடிய பிதிர்கர்மாக்கள் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஆனால் இந்த இரண்டுமே மாறுபட்ட பலன்களை வழங்கும் கவனமாக இருங்கள் கும்பராசி நேயர்களே அதே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும் இன்னும் சொல்லப்போனால் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே பிரிவு இருக்குமே ஆனால் கணவன் மனைவியிடையே எங்கள் எங்கள் வீட்டுக்கார் நல்லா இருந்தார் சாமி ஒரு பசியும் ஒரு பொங்கலகிட்ட மாட்டிக்கிட்டார் இப்படி மாட்டிக்கிட்டாரு அப்படியே மாட்டிக்கிட்டாரு இல்லை ஒரு கட்டுப்பட்டு இருக்காரு இந்த மாதிரியெல்லாம் ஒரு வசியம் அல்லது ஒரு சைவினை கோளாறு குடும்பத்தில் ஒரு சைவினை கோளாறு இருப்பது ஒரு வசியத்தில் போய் மாட்டிக்கிறது பல பெண்களோடு தொடர்பு அல்லது பல ஆண்களோடு தொடர்பு இந்த மாதிரியெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் பிரிவுகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரிந்த உறவுகள் அந்த பிரிந்த கணவன் மனைவிகள் எல்லாம் கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்